إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. உங்கள் சமூக சிந்தனைக்கு என்ற தொடரின் கீழ் இன்றைய தினம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபத்தி மூன்று வருட காலங்களில் எவ்வாறு ஒரு மகத்தான உலக புரட்சியை ஏற்படுத்தினார்கள் என்பதுதான் இன்றைய சிந்தனை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்ட அந்த காலகட்டத்தில் ஜாஹிலியா என்னும் அறியாமை கால நடவடிக்கைகள் உலகை வியாபித்திருந்தன. கொலை, கொள்ளை, மது, மாது என்றெல்லாம் வட்டி போன்ற ஏராளமான சமூக கொடுமைகள் அங்கு தலைவிரித்தாடிக் கொண்டிருந்த சூழ்நிலையில் ஒரு சில ஒரு சில பிரிவினர்கள் மிகவும் உயர்ந்த பண்புள்ளவராக வாழ்ந்து வந்தார்கள். இவைகளையெல்லாம் விட்டு விலகியவர்களாக, மிகவும் நீதவான்களாக, நன்மையை நாடி இந்த உலகில் வாழக்கூடியவர்களாக, நீதத்தையும் பேணக்கூடியவராக இருந்தார்கள். இதனுடைய ஒரு அடையாளமாக காபத்துல்லாவை அவர்கள் மீண்டும் கட்டக்கூடிய அந்த பணியை நாம் ஒரு உதாரணத்திற்கு எடுத்துக்கொள்ளலாம். காபா உடைய அல்லாஹ்வின் ஆலயம் ஒரு மிகப்பெரிய வெள்ள பிரளயத்தால் அடித்து செல்லப்பட்ட போது அதை மீண்டும் கட்டுகிறார்கள். அந்த கட்டக்கூடிய அந்த பொருளாதாரத்தை பற்றி அவர்கள் தங்களுக்குள் உரையாடி அவர்கள் ஒரு முடிவெடுக்கிறார்கள். என்ன முடிவு? இந்த காபாவை கட்டக்கூடிய இந்த பொருளாதாரம் ஹலாலான பொருளாதாரமாக இருக்க வேண்டும் என்று முடிவு செய்து பொருளாதாரத்தை, பணங்களை ஒன்று சேர்த்து கட்டும்போது அதில் பற்றாக்குறை ஏற்படுகிறது. அந்த பற்றாக்குறைதான் இப்போது காபாவின் ஒரு புறத்திலே பார்க்கக்கூடிய அந்த அரைவட்ட வடிவில் உள்ள ஒரு பாதி சுவர், அதனை முழுமையாக எழுப்புவதற்கான ஹலாலான பொருளாதாரம் அவரிடத்திலே இருக்கவில்லை. எனவே ஒரு புறம் அவர்கள் கொலை கொள்ளை என்று இருந்தாலும் மற்றொரு புறம் அவரிடத்திலே மிகுந்த நிறை இருந்தன. அந்த ஒரு நிறை உள்ள ஒரு உம்மத்தினராகத்தான் ஆரம்ப கட்ட இஸ்லாத்தை ஏற்றவர்கள் திகழ்ந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய உற்ற நண்பருமான அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவருடைய தோழர்களும் இந்த பட்டியலில் இடம்பெறுகின்றனர். மிகவும் சிறந்தவர்களாக அந்த மிக மோசமான சூழ்நிலையிலும் அவர்கள் மகத்தான மனிதர்களில் புனிதர்களாக வாழ்ந்திருந்தார்கள்.
இந்த காலகட்டத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஹி செய்தியை கொண்டு வந்து தரும்போது இரண்டு பிரிவினரை அந்த தகவல் சந்திக்கிறது. ஒன்று நல்ல மக்களை சந்திக்கிறது, மற்றொன்று மிகவும் மோசமான நடவடிக்கையில் இருந்தவர்களை சந்திக்கிறது. இப்படி ஒரு சூழலில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வஹி செய்தியின் மூலமாக, மார்க்கத்தின் மூலமாக நல்லவர்களை மேம்பட வைக்கிறார்கள். அந்த நல்லவற்றின் இலக்காக நன்மையான காரியங்களை அவர்கள் தீர்மானிக்கிறார்கள். மார்க்கத்திற்காக வேண்டி பல்வேறு விதமான கஷ்டங்களையும் தியாகங்களையும் அந்த நல்ல மக்கள் முன்னோடிகளாக இருப்பவர்கள் எடுத்துச் செல்கிறார்கள். அதனை தொடர்ந்து வந்த ஒரு சில தவறுகள் ஈடுபட்டவர்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய தவறை சுட்டிக்காட்டி புறக்கணிக்கவில்லை. அவர்களுடைய தவறை இந்த உலகிற்கு அடையாளப்படுத்துவதை தனது பணியாக எடுத்துக்கொள்ளவில்லை. மாறாக அவருடைய தவறுகளை சுட்டி காமித்து அல்லாவிடத்திலே தௌபா இருக்கிறது என்பதை அவர்களுடைய உள்ளத்திலே ஆழ பதிய வைத்தார்கள். அந்த தௌபாவின் அடையாளமாக, அந்த தௌபாவின் நிபந்தனையாக செய்த தவறை கண்டு நீங்கள் வருந்த வேண்டும், அந்த தவறை மீண்டும் செய்யக்கூடாது, அதில் உறுதியாக இருக்க வேண்டும் என்பன போன்ற முக்கியமான அடிப்படைகளை அடிப்படைகளையும் நிபந்தனைகளையும் அவர்களுக்கு விதித்து, தான் கடந்து வந்த பாதையில் மீண்டும் சென்றுவிடக் கூடாது, நீங்கள் செல்ல வேண்டிய பாதை வேறு பாதை இருக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவறிழைத்த மக்களை அதிலிருந்து வெளியே கொண்டு வந்து சரியான பாதையிலே வைக்கிறார்கள். இப்படி வைத்த அந்த மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய மனப்போராட்டமாக நல்லவைகளை இலக்காக ஆக்குவதோடு தீவைகளை விட்டும் விலகுவதையும் அவருடைய இலக்காக ஆக்கினார்கள். இரண்டு இலக்கு அவர்களுக்கு தீர்மானிக்கப்படுகிறது. ஒன்று நன்மைகளை செய்ய வேண்டும், மற்றொன்று தீமைகளில் அவர்கள் ஈடுபடக்கூடாது. இந்த இரண்டு இலக்கும் அவர்களுக்கு வரும்போது அவர்கள் முழு மனிதர்களாக சிறுக சிறுக மாறுகிறார்கள். இப்படியே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றாடம் அவருடைய வாழ்க்கை மாற்றங்களை பார்த்து சிறுக சிறுக மார்க்கத்தை போதித்து அவர்கள் தவறிழந்த மக்களுக்கு கூட சிறந்த வழியை காமித்து ஒரு காலகட்டம் வருகிறது. அப்போது அவர்கள் அனைவருமே நல்லவற்றில் ஒரு அடிப்படையானவைகளில் அனைவருமே ஒன்றாக நிற்கிறார்கள். தியாகங்களில் வேண்டுமானால் ஒருவருக்கொருவர் வித்தியாசப்படலாம், ஆனால் அடிப்படையான தகுதிகளில் அனைத்து சஹாபாக்களும் ஒன்றாக நிற்கிறார்கள். அடிப்படை தகுதிகளில் அனைவரும் ஒன்றாக இருக்கிறார்கள். அனைவரிடத்திலும் நீதம் இருந்தது, அனைவரிடத்திலுமே உண்மை இருந்தது, அனைவரிடத்திலுமே நம்பிக்கை இருந்தது. இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிப்படையாக அனைவரையும் ஒரு பட்டியலின் கீழ் அவர்கள் ஒன்று திரட்டி வைக்கிறார்கள். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த புரட்சிக்கு மகத்தான ஒரு பின்னணி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் அவர்கள் இருபத்தி மூணு வருட காலத்திலே செய்த மிக முக்கியமான புரட்சி. இன்று நாம் சமூக சிந்தனையாக இதை பார்க்கும்போது நாம் நல்லவைகளையும் நேசிக்கிறோம், தீயவர்களையும் தீயவைகளையும் வெறுக்கிறோம். இது ஈமானிய ஒரு பார்வை, இது ஈமானிய உணர்வின் அடையாளம். இருந்தாலும் ஒரு சமூக உணர்வு மிக்கவர்கள் இந்த விருப்பு வெறுப்போடு நின்றுவிடக்கூடாது. நல்லவைகளை நேசிக்க வேண்டும், நல்லவர்களை அவர்கள் நேசிக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் தீயவர்கள் புறக்கணிக்கப்படுபவர்கள் அல்ல, தீயவர்கள் ஒதுக்கப்படுபவர்கள் அல்ல. ஒரு குறிப்பிட்ட கட்டம் வரைக்கும் அவர்களுக்கு பின்னர் கிடக்க வேண்டிய பொறுப்பு தலைவர்களுக்கும் குடும்ப பொறுப்பாளர்களுக்கும் இயக்கத்து தலைவர்களுக்கும் கட்சி தலைவர்களுக்கும் ஜமாத்தினர்களுக்கும் கடமை இருக்கிறது. அவர்களுக்கு சரியான உபதேசத்தை கொடுத்து அவர்களை அவருடைய கௌரவத்தை கண்ணியத்தை காப்பாற்றி சரிப்படுத்த வேண்டிய நெறிப்படுத்த வேண்டிய கடமை இந்த பொறுப்பாளர்களுக்கு இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பொறுப்பை அவர்கள் தன்னந்தனி மனிதனாக என்று செய்தார்களோ அந்த பொறுப்பை ஒட்டுமொத்த சமூக பொறுப்பாளர் என்று செய்தால் மாஷா அல்லாஹ் இன்றைக்கு ஒரு மகத்தான ஒரு புரட்சியை நாம் எதிர்பார்க்கலாம். அதை நாம் விட்டுவிட்டு ஒருவருக்கொருவருடைய குறையை அள்ளி தெளிப்பது, அதை நாம் பரப்பிக் கொண்டிருப்பது, அவர்கள் திருந்துவதற்கான வழிகளை நாம் ஏற்படுத்தி கொடுக்காமல் இருப்பது, அவர்களுக்காக நாம் துஆ செய்யாமல் இருப்பது, இது போன்ற காரியங்கள் ஈடுபடும் போது நிச்சயமாக ஒரு சமூக மாற்றத்தை நம்மால் ஒரு காலம் ஏற்படுத்த முடியாது. இது நபிகளாருடைய சுன்னத்தாகவும் வழிமுறையாகவும் ஒரு காலம் இருக்காது. எனவே அன்பிற்குரிய பொறுப்பாளர்களே, பெரியோர்களே, நாம் நபிசல்லா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இருபத்தி மூன்று வருட மகத்தான புரட்சியாக இதை நாம் மனதிலே ஆழ பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். நல்லவர்கள் நல்லவைகளில் முன்னிறுத்தப்பட வேண்டும். அவர்கள் இந்த உம்மத்திற்கு உதாரண புருஷராக அறிமுகப்படுத்தப்பட வேண்டும். தீயவர்கள் அந்த தீயவைகளிலிருந்து வெளியேற்றப்படுவதற்காக வேண்டி கடினமாக உழைக்க வேண்டும், துஆ செய்ய வேண்டும், உபதேசிக்க வேண்டும், செயல் திட்டம் வகுக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்திலே வந்து ஒருவர் கேட்கிறார், சிறந்த இஸ்லாம் எது என்று. தொழுகையை சொல்கிறார்கள். மற்றொரு வந்து கேட்கிறார், இஸ்லாத்திலே சிறந்த வம்சம் எது என்று கேட்கும் போது பெற்றோருக்கு பணிவிடை என்று சொல்கிறார்கள். கேட்கக்கூடிய கேள்வி ஒரே கேள்வியாக இருந்தாலும் பதில் வித்தியாசப்படுவதற்கு காரணம் என்ன? யாரிடத்திலே எந்த பலவீனம் இருந்ததோ அதை சரி செய்வதுதான் அவருக்கு சிறந்த இஸ்லாமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வகுத்து தந்தார்கள். எனவே யாரிடத்திலே பலவீனம் இருக்கிறதோ அவருக்கு அந்த பலவீனத்தை களை எடுக்கும் விதமாக அவர்களுக்கான இஸ்லாமிய பயிற்சியை தர வேண்டும். இப்படி தரும்போது இன்ஷா அல்லாஹ் நம்முடைய இந்த சமூகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமூகத்தை போன்று வார்த்தெடுத்ததை போன்று ஒரு சிறந்த சமூகமாக அது உருவெடுக்கும் என்பதிலே மாற்று கருத்தில்லை. இது குடும்பத்திலிருந்து ஒட்டுமொத்த சமூகம் பேணப்பட வேண்டிய ஒரு மிக முக்கிய பாடமாகும். இதனை இன்றைய தின சமூக சிந்தனையாக உங்களுக்கு முன் என்று நான் சமர்ப்பிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
இந்நிகழ்ச்சியை பற்றி உங்கள் கருத்துக்களை மக்கள் மடல் அட் ஜிமெயில் டாட் காம் என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பி வையுங்கள்.